அவரை தாழ்த்தப்பட்டவர் என்பதற்காகத்தான் அவங்க வந்து நீங்க உள்ளே நுழையாதீங்க, அந்த ஜேயர் வந்து உள்ள வரட்டும், ஆனா நீங்க வெளியே போங்கன்னு சொல்றதே அவருக்கு வந்து ஒரு எம்பின்ற ஒரு சாதாரண ஒரு பதவியை கொடுத்துருக்காங்க. இசைஞானின்ற பட்டத்தை விட எம்பின்ற பட்டம் என்பது வந்து அவருக்கு ஒரு பெரிய பதவி இல்லை. இன்னும் ஒரு நூறு எம்பி பதவிக்கு மேல ஒரு மக்கள் கொண்டாடக்கூடிய ஒரு நபர் வந்து அவர் வந்து ஒரு இசைஞானின்றது. ஆனா ஆகம விதி இல்லை, அது ஒரு ஆணவ விதி தான். ஒரு ஆணவ விதியை வச்சுதான் ஆகம விதின்ற பெயர்ல மனிதனை மனிதன் சமத்துவமாக நடத்தாத இந்த இளையராஜாக்கு மட்டும் இல்லை, இன்னும் எத்தனை சம்பவங்கள் நடந்தாலும் அதுக்கு தீர்வுன்றது, அதுக்கு மருந்துன்றது அம்பேத்கர், அம்பேத்கர், அம்பேத்கர் தான்.
இளையராஜா அவர்களை அர்த்த மண்டபத்துக்குள்ள விட மாட்டாங்க. இதுக்கு சாதிதான் காரணமா? இப்ப இளையராஜா அவர்கள் இதை வந்து எனக்கு பெருசெல்லாம் படுத்தாதீங்க அப்படின்னு சொல்லிடுறாரு. ஆஹ் இது ஏன்னா அவர் வந்து இந்து மதத்தை முழுமையா ஏத்துக்கிட்டாரு, அவர் அப்படி சொல்றாரு, ஓகே. இருந்தாலும் பொது சமூகம் இது எப்படி அணுகணும்னு நீங்க பாக்குறீங்க சார்?
அதான் அர்த்த மடம்னு சொல்லும் போது அர்த்தமில்லாத மடமா தான் இருக்குது. ஏன்னா அவங்க அப்படிதான் பண்ணுவாங்க. இப்போ இசைஞானி இளையராஜா என்பது நம்மளை பொறுத்த வரைக்கும் இல்லை எல்லாருக்குமே உலகத்துக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம். அவர் ஒரு இசை உலகத்துல வந்து அவர் எவ்வளவு பெரிய ஜாம்பவான், இல்லை எவ்வளவு பெரிய மேதை என்பது எல்லாருக்குமே தெரியும். ஆனா ஒரு சாதாரண மனிதன் மதிக்கக்கூடிய அந்த மதிப்பை அந்த சனாதனம் என்கிற அந்த வளையத்துக்குள்ள அவர் போகும்போது அவருக்கு அந்த மதிப்பு கிடைக்கல. அவரு இதை ஏற்றுக்கொண்டு அந்த பக்தி என்ற பெயர்ல வந்து அவர் ஏற்றுக்கொண்டு பல நேரங்கள்ல இவர் சந்திச்சுன்னு தான் இருக்கார் ஒவ்வொரு முறையும். கடந்த காலத்துல கூட வந்து இந்த காஞ்சி கோவிலுக்குன்னு நினைக்கிறேன், அவர் வந்து அந்த தங்க கிரீடம் வந்து அதை போட்டாரு. தங்க கிரீடம் போட்டு அவர் போன ஏழு லட்ச ரூபாய் அப்பவே நினைக்கிறேன் நான், நான் முன்ன படிச்சது ஞாபகம் இருக்கு. ஒரு ஏழு லட்ச ரூபாய்க்கு வந்து தங்க அந்த கூரையை வந்து போட்டு போன பிறகு அதை வந்து அவங்க என்ன பண்ணாங்கன்னா தண்ணி ஊற்றி ஐயருங்கெல்லாம் சேர்ந்து தீட்டு கழிச்ச செய்தியை வந்து நாம படிச்சிருக்கிறோம். ஆனா அதன் பிறகும் அவர் வந்து அவருடைய பக்தியில வந்து அவர் மாறல, அவர் ஏற்றுக்கொண்ட அந்த பக்தியில பயணம் பண்ணி இருக்கிறாரு. எனவே ஏற்கனவே வந்து இளையராஜாவை வந்து அவமதித்த கூட்டம் தான் சனாதன ரீதியா. ஆனா அதே சமயத்துல அரசியல் ரீதியா இந்தியா முழுமைக்கும் ஒரு தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு நாங்கள் ஒரு பெரிய பொறுப்பை கொடுக்கிறோம் என்பதற்காக பிஜேபி போன்ற இவங்கெல்லாம் என்னன்னா அவருக்கு வந்து ஒரு எம்பின்ற ஒரு சாதாரண ஒரு பதவியை கொடுத்துருக்காங்க. இசைஞானின்ற பட்டத்தை விட எம்பின்ற பட்டம் என்பது வந்து அவருக்கு ஒரு பெரிய பதவி இல்லை. இன்னும் ஒரு நூறு எம்பி பதவிக்கு மேல ஒரு மக்கள் கொண்டாடக்கூடிய ஒரு நபர் வந்து அவர் வந்து ஒரு இசைஞானின்றது. ஆனா அவர் வந்து இந்த சனாதன சக்திகளை ஏற்றுக்கொண்டதுனால இப்படி அவமானப்பட வேண்டிய நிலைமை இருக்கு. இது சாதாரணமா கடந்து போற விஷயம் இல்லை, அவர் கடந்து போகலாம். ஆனா ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிராக இந்த சனாதனம் தொடர்ந்து இயங்கிக் கொண்டுதான் இருக்கிறது.
இதுக்குதான் அம்பேத்கர் வேண்டும். இந்த சனாதனம் முடிகிற வரைக்கும் இந்த அம்பேத்கர் ஏன் வேணும்னு சொன்னா இளையராஜாக்கு மட்டும் இல்லை, இன்னும் எத்தனை சம்பவங்கள் நடந்தாலும் அதுக்கு தீர்வுன்றது, அதுக்கு மருந்துன்றது அம்பேத்கர், அம்பேத்கர், அம்பேத்கர் தான். அரசியலமைப்பு சட்டத்தை நடைமுறைப்படுத்தணும், இன்னும் தீவிரமா நடைமுறைப்படுத்தணும். இது சாதாரணமா பார்த்தாலுமே வந்து அவங்க ஆகம விதி பிரகாரம் நாங்க வந்தோம், பெரிய உச்சபட்சமான மதிப்பு கொடுத்து மரியாதை கொடுத்து அவர்களை உள்ளே அழைத்து வந்தோம் என்று சொல்றாங்க அவங்க. ஆனா அது ஆகம விதி இல்லை, அது ஒரு ஆணவ விதி தான். ஒரு ஆணவ விதியை வச்சுதான் ஆகம விதின்ற பெயர்ல மனிதனை மனிதன் சமத்துவமாக நடத்தாத இந்த இது இது போல ஒரு கோயில்ல வந்து இப்படி வந்து சமத்துவமின்மையை நிலைநாட்டுறாங்க. எனவே இவர்களுடைய புத்தி என்பது கட்டாயம் மக்களுடைய எழுச்சியிலையும் மக்கள் அந்த அரசியலமைப்பு சட்டத்தை எப்படி நாம வந்து பயன்படுத்துறோன்றதை பொறுத்து தான் இதெல்லாம் மாறும். எனவே இளையராஜாவை பொறுத்த வரைக்கும் அவர் கடந்து போகலாம். நம்மை பொறுத்தவரை அதை வன்மையாக கண்டிக்கிறோம். அவரை வந்து நாம வந்து வெறும் தாழ்த்தப்பட்டவருடைய அடையாளமா நம்ம பார்க்கல. இருந்தாலும் அவரை தாழ்த்தப்பட்டவர் என்பதற்காகத்தான் அவங்க வந்து நீங்க உள்ளே நுழையாதீங்க, அந்த ஜேயர் வந்து உள்ள வரட்டும், ஆனா நீங்க வெளியே போங்கன்னு சொல்றதே சாதியின் அடிப்படையால சனாதன அடிப்படையில தான் பண்றாங்க. அதை அவரும் புரிஞ்சுக்கணும், மக்களும் புரிஞ்சுக்கணும்.